காடுகள் தீமைகளிலிருந்து நம்மை விடுவித்து புதிய வாழ்வை தருகின்ற லூர்து அன்னையின் திருவிழாவை கொண்டாடுகிற இந்த அருமையான தருணத்திலே இந்த திருவிழா கொண்டாட்டத்தில் பங்கெடுக்க வந்திருக்கக்கூடிய உங்கள் எல்லாரையும் உங்கள் பங்கு தந்தையின் சார்பாகவும் பீடத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய அனைத்து குருக்களின் சார்பாகவும் உங்கள் அனைவருக்கும் திருவிழா நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். புதியன விரும்பு என்று சொல்லி இந்த நாளை நாம் ஆண்டவருக்கு அர்ப்பணித்து தியானித்துக் கொண்டிருக்கின்றோம். லூர்து அன்னையினுடைய அந்த அற்புதமான பராமரிப்பு, அவருடைய பரிந்து பேசுதலினால் நம் வாழ்க்கையில் புதிய விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன என்பதற்கு நாம் எல்லோருமே சான்று பகர்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த அருமையான தருணத்திலே முதல் முறையாக தங்களுடைய வாழ்க்கையில் இயேசுவை பெற்றுக்கொள்ளப் போகின்ற இந்த பங்கை சார்ந்த அருமையான தம்பி தங்கைகளுக்கு உங்கள் அனைவரின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இறைவன் இயேசு உங்கள் உள்ளங்களுக்குள்ளே வந்து, உங்கள் உடலுக்குள்ளே வந்து, எப்படி லூர்து அன்னை இன்றைக்கு உலகத்தினுடைய அன்னையாக இருக்கின்றார்களோ அதுபோல நீங்களும் இயேசுவின் அருளை பெற்றவர்களாக இந்த உலகத்திற்கு பயன் தரும்படியாக உங்களுக்காக நாங்கள் இன்றைக்கு ஜெபிக்கின்றோம். அன்பானவர்களே, புதியவற்றை விரும்பு என்று நாம் சொல்லுகின்ற பொழுது, இந்த புதியவற்றை விரும்புகிற பொழுது அது பிறருக்கு நன்மை பயப்பதாக இருக்கிறதா, தீமை பயப்பதாக இருக்கிறதா என்பதை பொறுத்துதான் இந்த புதியன விரும்பு என்பதனுடைய அந்த முடிவுகள் அமைவதை பார்க்கின்றோம். இன்றைக்கு ஒரு அருமையான இறைவார்த்தை வழிபாட்டிற்குள்ளே நாம் வருகின்றோம். இன்றைய நற்செய்தி வாசகத்தை நாம் பார்க்கிற பொழுது இயேசு புதிய ஒரு வாழ்வை விரும்புகின்றார். அவருடைய பணிவாழ்வின் தொடக்கத்திலேயே அதை அழகாக அவர் சொல்லுகின்றார். லூக்கா நற்செய்தி நான்காம் அதிகாரம் அந்த பதினாறு பதினேழு பதினெட்டு வசனங்களிலே நாம் பார்க்கிற பொழுது, ஆண்டவருடைய ஆவி என்மேல் இருக்கின்றார், அவர் என்னை திருப்பொழிவு செய்திருக்கின்றார். எதற்காக? எளியோருக்கு நற்செய்தி சொல்ல, பார்வையற்றோர் பார்வை பெற, சிறைப்பட்டோர் விடுதலை அடைய, ஒடுக்கப்பட்டோர் உரிமை வாழ்வு பெற ஆண்டவர் அருள் தரும் ஆண்டினை அறிவிக்க அவர் என்னை அனுப்பியுள்ளார் என்று சொன்ன ஆண்டவர் இயேசு தன்னுடைய அந்த புதியன விரும்புகின்ற அந்த வாழ்க்கை முறையை அற்புதமாக எல்லா மக்களுக்கும் எடுத்துச் சொல்லுகின்றார். இதுதான் என்னுடைய புதிய வழி, இதுதான் என்னுடைய அந்த புதியன விரும்புகின்றவற்றினுடைய அடித்தளம் என்று சொல்லுகின்றார். வார்த்தையோடு நின்று விடாமல் செயல் வடிவம் கொடுப்பதை தான் இன்றைக்கு மார்க்கு நற்செய்தியிலிருந்து நாம் வாசிக்க கேட்டோம். ஒரு தொழு நோயாளி என்று சொல்லுகிற பொழுது சமூகத்திலே அருவருக்கத்தக்க ஒரு மனிதனாக இருக்கின்றார். நாம் வாழுகின்ற இந்த நாட்களிலே தொழுநோய்க்கு மருந்துகள் எல்லாம் இருக்கின்றன. இன்றைக்கு நம்முடைய அரசாங்கம் அவர்களுக்கு ஒரு சில சலுகைகளை செய்து அவர்களை பராமரிப்பதற்காக இடங்களை எல்லாம் கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் இயேசு வாழ்ந்த காலத்திலே இந்த தொழுநோய் என்பது ஒரு தொற்று நோயாக கருதப்பட்டது, குணம் பெற முடியாத நோயாக கருதப்பட்டது. எனவே இந்த தொழுநோயாளிகளை பராமரிப்பவர்கள், அவரோடு இருப்பவர்களுக்கும் இந்த தொழுநோய் பற்றி கொள்ளும் என்கின்ற அந்த பயத்திலே இவர்களெல்லாம் ஊருக்கு ஒதுக்குப்புறமாக வைத்திருப்பார்கள். அவர்கள் மற்றவர்களை பார்க்கிற பொழுது அவர்கள் தங்கள் அருகே வரக்கூடாது என்பதற்காக எச்சரிக்கை ஒலியை அவர்கள் கொடுக்க வேண்டும். அவர்களை இந்த சமூகம் எப்படி பார்த்தது என்று சொன்னால் அருவருப்பாக பார்த்தது. எப்படி நம்முடைய வாழ்க்கையில் கூட கடந்த ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்னதாக கொரோனா என்று சொல்லப்படுகிற தொற்று நோய் ஏற்பட்ட போது நம் குடும்பத்தை சார்ந்தவர்களை கூட அருகிலே செல்வென்று பார்ப்பதற்கு, பணிவிடை செய்வதற்கு நம்மால் முடியவில்லை. ஒரு விதமான அச்சத்தோடு அவர்களை விட்டு விலகி நின்றதை போலதான் அந்த தொழுநோயாளிகளும் அருவருக்கத்தக்கவர்களாக, அச்சப்படக்கூடியவர்களாக ஒதுக்கப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இருக்கிறார்கள். இந்த ஒரு பின்னணியில் தான் இனி நற்செய்தி வாசகத்திலே இயேசுவினுடைய புதிய அணுகுமுறையை பார்க்கின்றோம். என்ன புதிய அணுகுமுறை? அந்த தொழுநோயாளிகளை நாம் சந்தித்தாலோ, அவர்கள் நம்மை தொட்டாலோ, அல்லது நாம் அவர்களை தொட்டாலோ தீட்டுப்பட்டவர்களாக கருதப்படுகிற ஒரு சமூகம். ஆனால் புதியன விரும்புகின்ற ஆண்டவர் இயேசு அந்த தொழுநோயாளி தன்னை நோக்கி நெருங்கி வருகிற பொழுது, தன் வாழ்வினுடைய அந்த சோகங்களை எல்லாம் சொல்லுகிற பொழுது, தன் வாழ்க்கையில் ஒரு புதியன காண வேண்டும் என்கின்ற அவருடைய ஆர்வத்தை பகிர்ந்து கொள்கிற போது, இரண்டு புதியன கற்றுக்கொள்ள வேண்டும், புதியன செய்ய வேண்டும் என்கிற அந்த உள்ளங்கள் ஒன்றாக இணைகின்றன. ஒரு பக்கம் தன்னுடைய வாழ்வினுடைய பல்வேறு விதமான போராட்டங்கள், சவால்கள், தன் வாழ்வில் இருக்கக்கூடிய வீழ்ச்சிகள், அருவருப்பான தன்மை, இவைகளுக்கு மத்தியிலே புதிதான ஒன்று, ஒரு புதிய ஒரு வாழ்வுக்கான ஒரு ஏக்கத்தை ஒரு மனிதன் பெற்றிருக்கின்றான். அதே நேரத்திலே இந்த சமூகம் வலித்து வலுப்படுத்திருக்கக்கூடிய அந்த சூழ்நிலைகளிலே, கட்டமைப்புகளிலே ஒரு புதிய மாற்றத்தை தர வேண்டும் என்று சொல்லி ஒரு புதுமையான மனிதனாக இயேசு அங்கே வருகின்றார். இந்த இரண்டு புதியன வாழ்வுக்காக காத்திருக்கக்கூடிய இரண்டு பேரும் ஒன்றாக இணைகிறார்கள். சமூகம் சொல்கிறது தொட்டால் தீட்டு என்று சொல்லுகிறது. ஆனால் இயேசு சொல்லுகிறார், புதியன உருவாக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிற இயேசு சொல்லுகிறார், அவனை அருகே வர அனுமதிக்கின்றார், தன்னை தொடுவதற்கு அனுமதிக்கின்றார், அவரும் அவனை தொடுகின்றார். அது நற்செய்தி வாசகத்தினுடைய புரட்சிகரமான ஒரு செய்தி என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது.
அந்த நற்செய்தி வாசகத்திலே, இன்றைய நற்செய்தி வாசகம், அன்பான சகோதரனே சகோதரியே, நம் வாழ்விலே புதியன காண வேண்டும் என்கிற ஆர்வம், ஏக்கம் இருக்கக்கூடிய எல்லா மனிதர்களுக்கும் அந்த புதியன தரக்கூடிய ஆற்றல் மிக்கவராக ஆண்டவர் இருக்கிறார் என்பதை அற்புதமாக படம் பிடித்து காட்டுகிறது. அவரை தொடுகின்றார். தொட்ட அந்த தொடுதல் என்பது மிக முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. புதியன உருவாக்க வேண்டும் என்று நாம் ஆசைப்படுகிற பொழுது நன்மை நடப்பதாக இருக்க வேண்டும். அதுதான் இன்னைக்கு இரண்டாம் வாசகத்தில் மிக அழகாக அந்த திருநன்மை வாங்க போகின்ற அந்த குழந்தை அழகாக படித்தது. நாம் செய்கிற செயல்கள் பலன் தருவதாக இருக்க வேண்டும். அடுத்தவருடைய வாழ்வுக்கு நன்மை பயப்பதாக இருக்க வேண்டும். திருத்தூதர் பவுலடியாருடைய அழகான அந்த வாசகம் தான் இன்றைக்கு அந்த இரண்டாம் வாசகம். பலன் தருகிற காரியங்களை செய்கிறவர்களாக இருக்க வேண்டும். இயேசு புதியன செய்ய வேண்டும் என்று ஆசைப்பட்ட போது அந்த புதியன வாழ்வு தருவதாக இருந்தது, பலன் தருவதாக இருந்தது. வாழ்விலே மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் புது வாழ்வையும் கொடுப்பதாக இருந்தது. எனவே அவருடைய தொடுதல் புதிய வாழ்வை கொடுத்தது. அதோடு நின்று விட்டதா என்று சொன்னால், இந்த சமூகத்திற்கு எதிராக நம்முடைய புதியன செய்தல் மாறிவிடக் கூடாது. அதுவும் மிக முக்கியமானது. எனவேதான் நற்செய்தி வாசகத்திலே மிக கவனமாக புதியன செய்கிற ஆண்டவர் இயேசு பாரம்பரியத்தையும் விட்டுவிடவில்லை, சம்பிரதாயங்களையும் விட்டுவிடவில்லை. அந்த பங்க பழக்கங்களின் அடிப்படையிலே, அன்றைய காலகட்டத்தினுடைய அந்த சம்பிரதாயங்கள் பழக்க வழக்கங்களின் அடிப்படையிலே இயேசு அந்த மனிதனுக்கு அழகாக சொல்லுகிறார், நீ குணம் பெற்று விட்டாய், சரிதான், ஆனால் இந்த சமூகத்திற்குள்ளே நீ வர வேண்டும் என்று சொன்னால், புதிய வாழ்க்கையை தொடங்க வேண்டும் என்று சொன்னால் சமூகத்தின் அங்கீகாரமும் உனக்கு முக்கியம். எனவே குருக்களிடம் சென்று நீ குணமாகி விட்டாய் என்பதை நிரூபிக்க வேண்டும். உனக்குள் உடலுக்குள் நான் குணத்தை கொடுத்து விட்டேன், புதிய வாழ்வை உனக்குள் நான் கொடுத்து விட்டேன், உன்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே பெரிய மாற்றத்தை உனக்கு கொடுத்து விட்டேன். ஆனால் சமூகத்திற்கு வருகிற பொழுது, புதிதாய் நீ இந்த சமூகத்திற்கு வருகிற பொழுது, இந்த சமூகத்திற்கு ஏற்ற அந்த அங்கீகாரத்தையும் நீ பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி, குருக்களிடம் சென்று உன்னை காட்ட வேண்டும் என்று சொல்லி அந்த மனிதனுக்கு கற்றுத் தருகின்றார். நிறைய நேரங்களில் நம்முடைய வாழ்க்கையில புதியன செய்ய வேண்டும் என்று ஆசைப்படுகிற பொழுது சடங்கு சம்பிரதாயங்களை எல்லாம் உடைக்கின்ற அந்த நிலைக்கு நாம் தள்ளப்படுகிறோம். நாம் நினைப்பதுதான் சரி என்கிற அந்த எண்ணம் வருகிற பொழுது நம் குடும்பங்களை கூட சில நேரங்களிலே புதியன செய்ய வேண்டும் என்கிற அந்த ஒரே ஒரு வார்த்தையிலே குடும்பத்தை கூட நாம் உடைத்து விடுவதை பார்க்கிறோம். இன்னைக்கெல்லாம் நம்முடைய குடும்பங்களை பார்க்கிற பொழுது, ஒரு காலத்திலெல்லாம் கூட்டு குடும்பங்கள் என்று சொல்லுவார்கள். அங்கே ஒருவரை ஒருவர் சார்ந்து இருக்கக்கூடிய ஒரு சூழல், ஒட்டுமொத்த குடும்பமாக செயலாற்றி கொண்டிருப்பார்கள். சின்ன குழந்தைகளை தாத்தா பாட்டி பார்த்து கொள்வார்கள், சின்ன சிறுவர்களை கவனிப்பதற்கு ஆட்கள் இருந்தார்கள். ஆனால் புதியன காண வேண்டும் என்கிற ஆர்வத்திலே பணம் பதவிக்கு முக்கியத்துவம் கொடுத்து தனி குடும்பங்கள் பிரிந்து பிரிந்து போன போது அதனுடைய விளைவுகள், வீழ்ச்சிகளை இன்றைக்கு நாம் சந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். அன்பானவர்களே, குடும்பத்தின் வீழ்ச்சி இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு சூழ்நிலையாக மாறிக்கொண்டிருப்பதை பார்க்கின்றோம். பிள்ளைகள் தனித்து விடப்படுகிறார்கள். அதனுடைய விபரீதமான விளைவுகளை எல்லாம் இன்றைக்கு பத்திரிகையிலே நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். பெரியவர்களை கவனிப்பதற்கு ஆட்கள் இல்லாமல் முதியோர் இல்லங்களிலே விடப்படுகின்றார்கள். ஏனென்றால் சிறிய குடும்பம், கணவன் மனைவி பிள்ளைகள், அவர்களை பராமரிக்கிற அளவுக்கு நேரமும் இல்லை, அந்த பொறுமையும் இல்லாத ஒரு வாழ்க்கை கட்டத்தை நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம். புதியன செய்தல் என்கின்ற அந்த ஒரு வார்த்தையை நாம் தவறாக புரிந்து கொண்டோம் என்று சொன்னால் அது விபரீதங்களுக்கு நம்மை கொண்டு செல்லும் என்பதையும் நாம் மறந்துவிடக் கூடாது. எனவேதான் இயேசு புதியன செய்தல் என்கின்ற அந்த புதுமைகளை செய்கிற போது கூட சடங்குகள், சம்பிரதாயங்கள், சமூகத்தினுடைய அந்த கட்டுப்பாடுகளை எல்லாம் உடைப்பதற்காக அவர் வரவில்லை, அதை நிறைவு செய்வதற்காக வருகிறார். தனி மனிதனுடைய அந்த புதிய வாழ்க்கைக்கு நம்முடைய சடங்குகள், சம்பிரதாயங்கள் ஒரு தடை அல்ல. அந்த சடங்குகள், சம்பிரதாயங்கள் உதவியாக இருக்க வேண்டும் என்பதை சுட்டி காட்டுகின்றவராக இருப்பதை பார்க்கின்றோம். அதே போல மூன்றாவது இன்றைக்கு நற்செய்தி வாசகத்தை பார்க்கிற பொழுது, இந்த புதியனவற்றை விரும்பு என்று சொல்கிற பொழுது அதற்குரிய அந்த பணிவாழ்வை நீ செய்ய வேண்டும். சும்மா வந்துட்டு கோயில்ல வந்து ஆண்டவரே எனக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு கேட்டு உதவியை பெற்றுவிட்டு நம்ம மனம் போல வாழலாம் என்பதல்ல இந்த புதியன விரும்பு என்கிற அந்த அருமையான ஒரு வார்த்தை. மாறாக உன்னுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி, உன்னுடைய பொறுப்பு என்ன, உன்னுடைய கடமை என்ன, இறைவனிடமிருந்து புதியனவற்றை பெற்றுக்கொண்ட நீ எப்படி வாழ வேண்டும், காணிக்கையை செலுத்து என்று சொல்லுகின்றார் கடவுள் இயேசு. இன்றைக்கு நற்செய்தி வாசகத்திலே அந்த மூன்றாவது புதியன விரும்பு என்று நாம் சொல்லுகிற பொழுது உன்னுடைய அந்த பொறுப்பு என்ன, இறைவனுடைய அருளை பெற்றுக்கொண்டாய், புதிய வாழ்வை பெற்றுக்கொண்டாய், இந்த புதிய வாழ்விலே உன்னுடைய கடமை என்ன, உன்னுடைய பொறுப்பு என்ன, நீ இந்த சமூகத்தை தாங்குகின்றவனாக இருக்க வேண்டும், இந்த சமூகத்திற்கு பங்களிப்பவனாக இருக்க வேண்டும். அதுதான் உன்னுடைய புதியன விரும்புவதனுடைய அந்த இலக்காக இருக்க வேண்டும் என்பதையும் இயேசு அழகாக சுட்டி காட்டுவதை பார்க்கின்றோம். அன்பானவர்களே, இந்த அடிப்படையில் தான் இன்றைக்கு லூர்து அன்னையினுடைய திருவிழாவை நாம் திரும்பி பார்க்க அழைக்கப்படுகின்றோம். புதியன விரும்பு என்று நாம் சொல்லுகிற பொழுது என் ஆன்மா ஆண்டவரை ஏற்றி போற்றுகிறது, என் மீட்பராம் கடவுளை நினைத்து என் இதயம் களி கூறுகிறது. இதோ இந்நாள் முதல் எல்லா தலைமுறைகளும் என்னை பேருடையாள் என போற்றுமே என்று சொல்லி மரியாள் பாடிய அந்த புதுமை பாடல். அந்த புதுமை பாடலிலே தாழ்நிலையில் இருந்த தன்னை, அடிமையாக இருந்த தன்னை ஆண்டவர் கடைக்கண் நோக்கினார் என்று சொன்னபோது அந்த வாழ்வின் யதார்த்தம், அவர்கள் பாடிய அந்த பாடலுக்கு பின்னால் இருந்த அந்த சோகத்தை நாம் மறந்துவிடக் கூடாது. கணவனுடைய சந்தேகம் இருந்தது, பெற்றவர்களுடைய அங்கீகாரம் இல்லாமல் இருந்தது, சமூகத்தினுடைய ஒட்டுமொத்த எதிர்ப்பு இருந்தது, தன்னுடைய வாழ்க்கையில் தன்னையே புரிந்து கொள்ள முடியாத அந்த ஒரு சூழல் இருந்தது. ஆனால் ஆண்டவருடைய தூதர் தன்னோடு பேசிய பொழுது, கடவுள் உன்னோடு என்று சொன்னபோது அந்த மரியா தன் வாழ்க்கையில் புரிந்து கொள்ள முடியாத அந்த சூழ்நிலையிலே இறைவனுடைய திருவுளத்திற்காக தன்னை முழுமையாக கொடுக்கிறார்கள். என்னுடைய சுயநலம் அல்ல, என்னுடைய வாழ்வு முக்கியம் அல்ல, மாறாக பொது வாழ்வுக்கு என்னுடைய வாழ்வை அர்ப்பணிக்கிறேன் என்று சொல்லி தன்னுடைய வாழ்விலே, தன்னுடைய குடும்பத்திலே, தன்னுடைய சுய விருப்பங்கள், சுய ஆசைகளை எல்லாம் விட்டுவிட்டு பொது நலனுக்காக தன் வாழ்வை ஒப்புக் கொடுக்கிறார்கள். அவர்களுடைய அர்ப்பணிப்பு, அவர்களுடைய அழைத்தல் என்பது பலன் தரக்கூடிய இல்லறமாக இருந்தது. எனவேதான் தாம்பத்திய உறவு இல்லாமல் இருந்திருக்கலாம், ஆனால் இந்த உலகத்தையே தாங்குகிற தாயன்பு உள்ளவர்களாக அவர்கள் இருந்தார்கள். யார் என் தாய், யார் என் சகோதர சகோதரிகள் என்று கேட்ட அதே இயேசு சிலுவையிலே தொங்குகிற பொழுது இவரே உன் தாய் என்று சொல்லி அவரை நமக்கு தாயாக கொடுத்திருக்கின்றார். புதியன விரும்பு என்று நாம் சொல்லுகிற பொழுது நம்ம எல்லாருக்குமே தெரியும், இந்த வாழ்வினுடைய புதுமைகளை எல்லாம் நமக்கு கற்றுக் கொடுத்தது நம்முடைய அம்மா, நம்முடைய அப்பா தான். பிறந்திருக்கிற குழந்தைய பார்த்து அந்த குழந்தைக்கு பாலூட்டி இந்த உலகத்தினுடைய புதிய உணவுகளை ஊட்டியது அம்மாதான். இந்த உலகத்தினுடைய உறவுகளை கற்றுக் கொடுத்தது அம்மாதான். இந்த உலகத்தினுடைய பழக்க வழக்கங்களை கற்றுக் கொடுத்தது அம்மாதான். ஒரு அம்மாதான் புதியவற்றை கற்றுக் கொடுக்கின்றவராக இருக்கின்றார். அந்த அம்மாதான் நம்முடைய லூர்து அன்னை. அவர்களுடைய காட்சிகள் நமக்கு தரக்கூடிய செய்தி என்ன என்று நாம் பார்க்கிற பொழுது, விவிலிய பேராசிரியர்களாக இருந்தாலும் சரி, இறையியல் வல்லுநர்களாக இருந்தாலும் சரி, தெளிவாக சொல்லுகின்றார்கள், மனமாற்றத்தை குறித்து பேசியவர்தான் லூர்து அன்னை என்று சொல்லுகிறார்கள். மனமாற்றத்தை குறித்து பேசியவர்கள், நம் வாழ்க்கை மாற வேண்டும், பாவ வாழ்க்கையிலிருந்து நாம் மாற வேண்டும் என்கிற அந்த செய்தியை கற்றுக் கொடுப்பதற்காகத்தான் நம்முடைய லூர்து அன்னை லூர்து என்கிற அந்த நகரத்திலே, அந்த சிற்றூரிலே தன்னுடைய காட்சியின் வழியாக அந்த பிள்ளைகளுக்கு எடுத்து சொல்லி நம் எல்லாருக்கும் அந்த செய்தியை கொடுக்கின்றார். அவருடைய காலடிகளிலே உருவான அந்த ஊற்று குணமளிக்கும் ஊற்றாக இருப்பதாக சொல்லுகிறார்கள். யாரெல்லாம் மனதளவிலே உடலளவிலே நோயுற்றிருக்கிறார்களோ, வீழ்ச்சியுற்றிருக்கிறார்களோ, அவர்களெல்லாம் அந்த ஊற்றில் இருக்கக்கூடிய தண்ணீரை பருகுகிற பொழுது, அந்த தண்ணீரிலே குளித்து எழுகிற பொழுது அவர்கள் குணம் பெறுகிறார்கள் என்று சொல்லி நூற்றாண்டுகளாக இந்த செய்தியானது கொடுக்கப்பட்டு வருகிறது. அன்பானவர்களே, பலனளிக்கக்கூடிய அந்த லூர்து அன்னை உன்னையும் என்னையும் பார்த்து கேட்பதெல்லாம் உன் வாழ்வும் என் வாழ்வும் அடுத்தவர்களுக்கு பலனளிப்பதாக இருக்க வேண்டும். இரண்டாம் வாசகம் மிக அழகாக அதை தான் சொல்லுகிறது. பவுலடியார் இதைத்தான் அழகாக நமக்கு கற்றுத்தருகிறார். புதியன விரும்பு என்பது பலன் தருவதாக இருக்க வேண்டும். அது எனக்கு மட்டும் பலன் தருவதாக இருப்பதல்ல, என்னை சுற்றி இருக்கிற எல்லாருக்கும் பலன் தருவதாக இருக்க வேண்டும். இன்றைக்கு புது நன்மை என்கிற திருவருள் சாதனத்தை பெற்றுக்கொள்ள போகிற நம்முடைய அன்பான பிள்ளைகள், அந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் கூட ஆண்டவர் இன்றைக்கு அன்றைக்கு மரியாளுக்கு சொன்னது போல இந்த பிள்ளைகளுக்கு இன்றைக்கு சொல்லுகிறார், ஆண்டவர் உன்னோடு, அருள்மிக பெற்ற மரியே ஆண்டவர் உம்மோடு என்று சொன்ன அதே வார்த்தை இன்றைக்கு இந்த பிள்ளைகளுக்கு கொடுக்கப்படுகிறது. நம் பிள்ளைகள், நம்முடைய வாழ்க்கையிலே நாம் பெற்றெடுத்த இந்த பிள்ளைகள் இன்றைக்கு புதிய ஒரு நிகழ்வுக்கு கடந்து வருகிறார்கள். தங்கள் வாழ்க்கையில் முதல் முறையாக இயேசுவை பெற்றுக்கொள்ள போகிறார்கள். இயேசுவை பெற்றுக்கொண்ட மரியா, இயேசுவை பெற்றுக்கொண்ட மரியா அவங்க என்ன செஞ்சாங்கன்னு பார்த்தா, அந்த வாழ்க்கை முழுதும் பாருங்களேன், ஒரு அதிசயமான ஒரு விஷயம். எப்போ இயேசுவை தன்னுடைய உடம்புல ஏத்துக்கிட்டாங்களோ அந்த நிமிஷமே உதவி செய்கின்ற தாயாக மரியா மாறுகின்றார். எலிசபெத்தை சந்தித்து அந்த எலிசபெத்துக்கு உதவி செய்கின்றார்கள். கணவன் நீண்ட பயணத்திற்கு அழைக்கிற பொழுது கணவனுக்கு உதவி செய்கின்றார்கள். தன் பிள்ளைக்கு ஒரு ஆபத்து வருகிறது, தூக்கி கொண்டு எகிப்திற்கு போங்கள் என்று சொல்லுகிற போது தன் குழந்தைக்கு உதவியாக இருக்கின்றார்கள். குடும்பம் ஏழ்மையான குடும்பம், கணவன் ஒரு அந்த தச்சு வேலை செய்கிறவர், அந்த குடும்பத்தை பராமரித்து உதவி செய்கின்றவராக இருக்கின்றார். தன் கணவன் அந்த மரணப்படுக்கையிலே படுத்திருக்கிற பொழுது கணவனை தாங்கி உதவி செய்கின்ற பெண்ணாக இருக்கின்றார். திருமணத்திற்கு செல்லுகின்றார். திருமணத்திலே ஒரு குறை ஏற்பட்ட போது அந்த குறையை நிறைவு செய்கிற அந்த ஒரு பெண்ணாக, உதவி செய்கிற பெண்ணாக தன்னை வெளிப்படுத்துகின்றார். தன் மகன் இறந்து போன போது சீடர்களெல்லாம் சிதறி ஓடி போனார்கள், பயந்து போனார்கள், நடுங்கிக் கொண்டிருந்தார்கள். எல்லாரையும் ஒன்றிணைத்து பெந்தகோஸ்தே அனுபவத்தை கொண்டு வருவதற்கு உதவியாக இருந்தார்கள். இன்றைக்கு உலகம் சீர்கட்டு தரிகட்டு போகிற பொழுது பல இடங்களிலே காட்சி கொடுத்து தன் மகனுடைய மீட்பு பணியிலே இன்றைக்கும் உதவியாக இருக்கிறார்கள்.
அன்பானவர்களே, இன்றைக்கு திரு இந்த புதுநன்மை வாங்க போகிற பிள்ளைகளுடைய உள்ளத்திலே, உடலுக்குள்ளே இயேசு இன்றைக்கு உள்ளே நுழையப் போகிறார் என்று சொன்னால் புதியன விரும்பு. அந்த புதியன என்ன? மரியாவை போல இவர்கள் உதவி கொடுப்புகின்றவர்களாக, உதவுகின்ற உள்ளமுடையவர்களாக இருக்க வேண்டும். மரியாவின் உடலுக்குள்ளே இயேசு வந்தபோது மரியா உலகின் தாயாக மாறினார்கள். அந்த தான் புதிய மாற்றம், புதியன விரும்பு. இந்த புதியன விரும்பு என்று சொல்லுகிற பொழுது அது அடுத்தவர்களுக்கு பலனுள்ளதாக இருக்க வேண்டும். இந்த உலகத்திற்கு எதிராக மாறிவிடக் கூடாது. புதியன விரும்பு என்று சொல்கிற போது அது தீவிரமாக தீவிர விதமாக தீவிரவாதமாக கூட மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. புதியன விரும்பு என்று சொல்லுகிற பொழுது அடுத்தவர்களுக்கு கேடு விளைவிப்பதாக கூட இருக்க வாய்ப்பு இருக்கிறது. புதியன விரும்பு என்று சொல்லுகிற போது போதை பழக்கத்திற்கு அடிமையாகின்ற இளைய சமுதாயத்தை நாம் மறந்துவிட முடியாது. இதெல்லாம் புதுமையை விரும்பு என்கிற அந்த வார்த்தையில் அடங்குகின்ற எதிர்மறையான செய்திகள். ஆனால் ஆண்டவர் நமக்கு கற்று தருகின்ற நேர்மறையான செய்தி என்ன என்றால், நீயும் வாழ்க்கையில் புதிய வாழ்வை பெற வேண்டும், உன்னை சுற்றி இருப்பவர்களுக்கும் புதிய வாழ்வை கொடுப்பவனாக நீ இருக்க வேண்டும். அதைத்தான் இன்னைக்கு நற்செய்தி வாசகத்துல இயேசு புதுமையை விரும்புகின்ற, புதியன செய்கின்ற அற்புத மா மனிதராக தன்னை வெளிப்படுத்துகின்றார். அன்பான குழந்தைகளே, இன்றைக்கு நீங்கள் நற்கருணை ஆண்டவரை பெற்றுக்கொள்ளப் போகிறீர்கள். கலாத்தியர் ரெண்டு இருபதுல பவுலடியார் அழகாக சொல்லுவார், வாழ்வது நான் அல்ல, என்னில் கிறிஸ்து வாழ்கிறார். இவ்வளவு நாளா நீங்க பைபிள்ல ஆண்டவர் இயேசுடைய வார்த்தைகளை கேட்டீங்க. ஆனா இன்றைக்கு உண்மையாகவே அந்த நற்கருணை ஆண்டவரை உங்கள் உடலுக்குள் பெற்ற பெற்றுக்கொள்ளப் போகிறீர்கள். இங்க இருக்கக்கூடிய தாய் மரியா லூர்து அன்னையை போல நீங்களும் மாற்றம் பெறப் போகிறீர்கள். உங்களுக்குள்ளே ஆண்டவர் இயேசு, உங்களுக்குள்ளே ஆண்டவர் இயேசு. அற்புதமான அனுபவம். இந்த சின்ன வயசுக்கு அது உங்களுக்கு புரியுமா புரியலையான்னு தெரியல. ஆனா உணர்ந்து பாருங்க, உணர்ந்து பாருங்க. உங்களுக்குள் ஆண்டவர் யாருக்கும் கிடைக்காத ஒன்று. எனவே உங்களுடைய வார்த்தைகள், இந்த நற்கருணையை பெற்றுக்கொள்கிற இந்த நாளில் இருந்து உங்கள் வாயிலிருந்து வருகிற வார்த்தைகள் நல்ல வார்த்தைகளாக இருக்க வேண்டும். தீய வார்த்தைகளை தவிர்த்து நல்ல வார்த்தைகளை பேசுங்கள். தீய செயல்களை தவிர்த்து நலம் பயக்கும் செயல்களை நீங்கள் செய்ய வேண்டும். இரண்டாம் வாசகத்துல உங்களுக்காகவே ஆண்டவர் பேசுறார் பவுலடியார் வழியாக. உங்கள் செயல்கள் நலம் பயக்கின்ற செயல்களாக இருக்க வேண்டும்.
நீ இன்னைக்கு புதுநன்மை வாங்கிட்டு உங்க அம்மா அப்பாவுக்கு கீழ்ப்படியில அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு புதுநன்மை வாங்கிட்டு வெளியில போய் ஒரு தவறான வார்த்தையை நீ பேசுற அப்படின்னு சொன்னா, இந்த சமூகத்திற்கு என்ன செய்தியை நீ கொடுக்க போகிறாய்? இந்த சமூகம் உன்னை பார்த்து உனக்குள் என்ன மாற்றம் நடந்திருக்கிறது என்று சொல்லி பார்த்து கொண்டிருக்கிறது. இவங்கெல்லாம் இன்னைக்கு புதுநன்மை வாங்குறாங்க, இவங்க கிட்ட ஏதாவது மாற்றம் இருக்குமா? புதிய மாற்றம். அன்பான பிள்ளைகளே, ஆண்டவர் இயேசுவை பெற்றுக்கொள்கிற இந்த நாள் புனிதமான நாள், அற்புதமான நாள். உங்ககிட்ட இந்த சமுதாயம் நிறைய எதிர்பார்க்குது. இந்த சமுதாயமே ஒருத்தரை வெறுத்து ஒதுக்குற போது இயேசு மட்டும்தான் புதியன செய்ய வேண்டும் என்று சொல்லி அந்த மனிதனை தொட்டு குணப்படுத்தினார். இன்னைக்கு உங்க வீட்டுல நிறைய பேர் தனியா இருக்கலாம், உங்க அம்மா அப்பா கூட தனியா வேலை செஞ்சிட்டு இருக்கலாம். நீ போய் உங்க அம்மாவுக்கு உதவி செய்கிற போது புதியன செய்கின்றார். உன்னுடைய வகுப்புக்கு செல்லுகிற போது மற்றவங்க எல்லாம் தப்பான காரியங்களை செய்யறாங்க, நீ அதை சுட்டி காட்டுகிற போது புதியன செய்கின்றாய். உன்னுடைய பங்கிலே எத்தனையோ விதமான சூழ்நிலைகள் உனக்கு இருக்கிறது. கேட்டகிசம் கிளாஸ் நடக்குது, பாலர் சபை இருக்கிறது, இன்னும் எத்தனையோ விதமான அமைப்புகள் இருக்கிறது. அதுல போய் நீ கலந்து கொள்கிற போது புதியன செய்கின்றாய். வீட்டுல அம்மா ஒரு வேலையை கொடுக்கிற போது உனக்கு நிறைய தனிப்பட்ட விதத்துல நிறைய விஷயங்கள் இருக்கலாம், ஆனா அதெல்லாம் ஒதுக்கிட்டு இல்லம்மா உனக்கு நான் உதவியா இருக்கிறேன்னு சொல்லும் போது புதியன செய்கின்றாய். உன்னை சுத்தி இருக்கவங்க எல்லாம் கேலி பண்ணுவாங்க, ஏன் நீ இப்படி இருக்கிறேன்னு கேட்பாங்க. கவலைப்படாது. புதியன செய்கிற எல்லாருமே பிறரால் கவனிக்கப்படுவார்கள். எல்லாரோடையும் ஒத்துழைச்சு போறது ரொம்ப ஈஸி. ஆனா புதியன செய்தல் என்பது அது ஆண்டவருடைய அருள் பெற்றவர்கள் மட்டுமே செய்ய முடியும். இங்க இருக்கக்கூடிய திரு திரு இன்றைக்கு திவ்ய நற்கருணையை பெற்றுக்கொள்ள போகின்ற அன்பான குழந்தைகளை, நீங்கள் புதியன செய்பவர்களாக இருக்க வேண்டும். இங்க வந்திருக்கிற நாங்க எல்லாமே உங்களை பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். உங்க வீட்டுல நீங்க பேச போறது, நடந்துக்க போறது எல்லாத்தையும் நாங்க பார்க்கிறோம். மாற்றம் இருந்தால் அது எல்லாருக்கும் மகிழ்ச்சியை தரும். மாற்றம் இல்லை என்று சொன்னால் அது வருத்தத்தை தரும். எனவே இன்றைக்கு திவ்ய நற்கருணை பெற்றுக்கொள்ள பிள்ளை போகிற பிள்ளைகள் கருத்தாய் இன்றைக்கு ஆண்டவர் கொடுத்த இந்த வார்த்தையை புதியன செய்ய வேண்டும் என்பதை உணர்ந்து நீங்கள் வாழ்ந்து காட்ட வேண்டும். அதுவே நீங்கள் ஆண்டவருக்கு கொடுக்க போகின்ற, உங்கள் பெற்றோருக்கு கொடுக்க போகின்ற பரிசாக இருக்கும். அன்பான சகோதர சகோதரிகளே, பிள்ளைகளுக்காக இன்றைக்கு தனிப்பட்ட விதத்திலே நாம் ஜெபிப்போம். நம் பிள்ளைகள், நம் கண் முன்னால் வளர்ந்தவர்கள் இன்றைக்கு இயேசுவை பெற்றுக்கொள்கிற போது சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி என்று சொல்வார்கள்.
சமூக அந்த அக்கறை நமக்கு இருக்க வேண்டும். நம் பிள்ளைகள் தவறான பாதைக்கு செல்லுகிற போது சுட்டி காட்டுகின்ற அந்த நல்ல உள்ளம் நமக்குள் இருக்க வேண்டும். தவறான வார்த்தைகள் பேசுகிற போது, தவறான செயல்களை செய்கிற போது புதியன செய்வதற்கான ஆற்றலை கொடுக்கக்கூடிய அந்த ஞானத்தை பெரியவர்களாகிய உங்களுக்கும் எனக்கும் கடவுள் கொடுத்திருக்கின்றார். புதியன செய்தல் என்பது இந்த சமூகத்திற்கு எதிரான ஒன்று அல்ல, மாறாக சமூகத்தை இறை சமூகமாக உருமாற்றுவது, சமத்துவ சமுதாயமாக உருமாற்றுவது, வேற்றுமைகளை களைந்து ஒற்றுமைத்தன்மையை உருவாக்குவது, அந்த நல்வாழ்வை தரும்படியாக ஒரு நிமிடம் கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். எங்கள் அன்பு தெய்வமே இறைவா, மாபெரும் கொடையாக உம்மையே நீர் எங்களுக்கு தருகின்ற இந்த அருமையான நாளிலே நீர் கொடுத்த கொடைகளிலே உயர்ந்த கொடை உம் தாயை எம் தாயாக கொடுத்தது. அவருக்கு விழா எடுக்கக்கூடிய இந்த அருமையான தருணத்திலே உம் தாய்க்கு உம்மை கொடுத்தது போல எங்கள் குடும்பத்தை சார்ந்த பிள்ளைகளுக்கு உம்மையே என்று நீர் கொடுக்கப் போகிறீர் நற்கருணையின் வழியாக. இதே நற்கருணை என்கிற அந்த அருள் சாதனத்தை எங்கள் வாழ்க்கையிலும் கடந்த பல ஆண்டுகளுக்கு முன்னதாக நாங்களும் பெற்றிருக்கின்றோம். புதியன செய்ய வேண்டும் என்கிற இந்த தலைப்பை தியானிக்கிற அருமையான தருணத்திலே இயேசுவை பெற்றுக்கொண்ட நாங்கள் என்ன புதிய வாழ்க்கையை வாழ்கிறோம் என்பதை நினைத்து பார்த்து, எங்கள் வாழ்வை சீர்தூக்கி பார்த்து, எங்கள் குடும்பங்களிலே சமூகத்திலே உண்மையான புதிய வாழ்வை, பலன் தருகிற வாழ்வை கொடுக்கக்கூடியவர்களாக நாங்களும் உருமாறி எங்களை சுற்றி இருப்பவர்களையும் புதிய வாழ்க்கைக்கு அழைத்து வருகிற நல்ல ஆற்றலை எங்கள் ஒவ்வொருவருக்கும் தந்தருளும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகின்றோம். எழுந்து நின்று விசுவாசத்தை அறிக்கையிடுவோம்.
விண்ணையும் மண்ணையும் படைத்தவரா கடவுள் ஒருவர் இருக்கின்றார்.
தந்தை மகன் தூய ஆவியராய் ஒன்றாய் வாழ்வோரை நம்புகிறேன்.
தூய ஆவியின் வல்லமையால் இறைமகன் நமக்காய் மனிதரானார். கன்னி மரியிடம் பிறந்தவராம் இயேசுவை உறுதியாய் நம்புகிறேன். பிலாத்துவின் ஆட்சியில்
பாடுபட்டார், சிலுவையில் இருந்து அடக்கப்பட்டார், மூன்றாம் நாளில் உயிர்த்தெழுந்தார், இறப்பின் மீது.